2-3 நாளாக நாங்கள் ஒழுங்கான சாப்பாடு இல்லை.
ம்
ஓ, நான் என் பேர் பிரின்சி. நான் செல்வாநகரில் தான் படிக்கிறேன்.
ம்
எனக்கு சைக்கிள் இல்லை. நான் ஒரு நாள் நடந்து தான் போய் வர்றது.
ம் இதுதான் இவை இப்போ இருந்தது. இப்போ மலைகளால் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து உள்ளே இருக்கல, அது உண்மைக்குமே இதுக்குள்ளே இருக்கல. அது
நான் டியூஷன் இதுக்கும் போகிறதில்ல. அம்மா கஷ்டம்.
ஏன் டியூஷன் போகிற இல்லை?
அதனால் ஏன்டா அம்மாட்ட காசு இல்லை.
ம் ம்
அதனால நான் டியூஷன் போகிறதில்ல.
ம் உங்களுக்கு படிக்கணுமன்ற ஆசை இருக்கா? டியூஷன் போகணுமன்ற விருப்பம் இருக்கா?
ஓ, விருப்பம் இருக்கு.
ஓகே.
ஒரு நிமிஷம் சாப்பிட்றேன்.
ஆ, ஒரு நேரம் தான் சாப்பிட்றீங்களா?
ஒரு நேரம் சாப்பிட்றேன் நான்.
அப்புறம் நாங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கணும். இதை இந்த வீட்டருக்காக சரி பண்ணி தரணும்.
ம். உங்களை வீட்டு திட்டம் வேற இல்லையா? சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து கனகபுரம் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். ஒரு அம்மா வந்து எனக்கு தொடர்ச்சியாக வந்து ஒரு கோல் வந்து செஞ்சிருந்தவா. அதுக்கு பிறகு வந்து அவள் என்னோட சொன்னதுக்கு நாங்கள் வந்து 2 பெண் பிள்ளைகளோட வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதாகவும், ஒரு நேர உணவுக்கும் அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய படிப்பு விஷயங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதாக வந்து என்னோட சொல்லியிருந்தவா. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து கனகபுரம் பிரதேசத்தை நோக்கி வந்திருக்கிறோம். வந்து இந்த குடும்பத்தினுடைய பிரச்சனை எப்படி போகுதுன்னு சொல்லி விசாரித்து அவர்களுக்கு டி உதயகுமாரனா சுவிஸ்லேருந்து செஞ்ச ஒரு சேவையையும் அவர்களுக்கு நாங்கள் வழங்கி போட்டு போகிறோம். மேலதிகமாக வந்து அவர்கள் என்ன மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்கணும், அவர்களுக்கு எப்படியான உதவிகளை வந்து எங்களுடைய உறவுகள் மூலம் பெற்றுக் கொடுக்கலாம் என்ற ஒரே நோக்கத்தை கொண்டு இந்த வீட்டை வந்திருக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக இணைஞ்சு கொள்ளுங்க, அவர்களுக்கு என்ன மாதிரி உதவிகளை செய்யலாம்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தை இன்றைக்கு எங்களுடைய யூடியூப் சேனலூடாக வெளியே கொண்டு வரதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது வந்து இந்த டி உதயகுமார்னு சொல்லப்படுற சுவிஸில் இருக்கிறான்னா அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்க. அவர்களுக்கு உண்மையாகவே கஷ்டமா அல்லது போய் சொல்கிறாங்களா, இல்லாட்டி என்ன மாதிரி உதவிகளை செய்யலாம், எப்படி உதவிகளை செஞ்சால் முன்னுக்கு கொண்டு வரலாம்ன்றதை பற்றி நாங்கள் அவர்களுடைய கலந்துரையாடி அதை மேற்கொள்வோம். தொடர்ச்சியாக எங்களை காணொலிகளை வந்து இணைஞ்சு கொள்ளுங்க. வணக்கம் அக்கா, சுகமாக இருக்கிறீங்களா? தங்கச்சி சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ.
தங்கச்சி சுகமாக இருக்கிறீங்களா? ஓகே. இந்த வீட்டை இருக்கல அக்கா, என்ன இதுக்கு இருக்கிறீங்க?
இது நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கிற ஒரு ரூம் எடுத்து
ம். இதுதான் உங்களோட வீடா?
இதுதான் எங்களோட வீடு. இப்போ இருக்கலாம், மழை காலத்தில் இருக்கலாம். அது இனி
அப்படியா? இப்போ எவ்வளோ காலம் நீங்கள் இந்த வீட்டை விட்டு மற்ற வீட்டுக்குள்ளே போய்?
இப்போ ஒரு வருஷமாக இருக்கிறோம் அங்கே.
ஒரு வருஷமாக இந்த வீட்டை நீங்கள் விட்டுட்டீங்களா? விட்டுட்டு முன்னுக்கு இருக்கிற வீட்டை தற்காலிகமாக போய் குடியே வந்திருக்கிறீங்களா?
தற்காலிகமாக இருக்கிறோம்.
ஓகே. உங்களுக்கு 2 பிள்ளைகளா?
இப்போ அவையில் இப்போ கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அதுக்கு பிறகு?
அதுக்கப்புறம் நாங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கணும். இதை இந்த வீட்டருக்காக சரி பண்ணி தரணும்.
ம். உங்களுக்கு வீட்டு திட்டம் வேற இல்லையா?
வீடு திட்டம் வந்திருக்குது. அது அத்திவாரம் போட்டிருக்குது.
இது உங்களோட வீட்டு திட்டமா? அத்திவாரம் போட்டிருக்கா? இதற்கா காட்டுங்க. இதான் எங்களோட வீட்டு திட்டம் அத்திவாரம். அப்படியா? இந்த சுற்றி வர மதுரெல்லாம் கட்டியிருக்கீங்கக்கா, அதுக்கு வீட்டை கட்டியிருக்கலாமே.
அது பண்ணக்காரன்ட
ஆ, உங்களோட மதில் இல்லையா அது? அப்போ இந்த மதிலும் கூட இல்லை.
எங்கடை இல்லை.
அப்போ இந்த மதில் உங்களோட இல்லையா?
இல்லை, எங்கடை இல்லை. இதுவும் எங்கடை இல்லை. ஓ, அது பக்கத்து காணிக்காரங்க.
இல்லை, ஒரு காணிக்கக்கா ஒரு வேலி வருமே, சைட் வேலி.
அதே இந்த வேலியும்.
ஆ, இதான் உங்களோட வேலியா?
ஓ, இந்த வேலி.
ஆ, ஓகே. வாங்க தங்கச்சி, வெக்கப்படாதீங்க. எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
7.
7ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. 12 வயசா?
ம்.
தங்கச்சிக்கு எத்தனை வயசு? பார்ப்போம் கேட்போம். எத்தனை வயசு தங்கச்சிக்கு?
5 5 வயசு.
5 வயசா? ஓகே. நர்சரி படிக்கிறீங்களா? ஓகே. என்ன பேர்?
சைல்.
ஆ, சைலஜாவா?
சைல்.
சைலஜாவா பேரவாக்கு?
சைலு.
சைல். ஓகே. உங்களுக்கு என்ன பேர் தங்கச்சி?
பிரின்சி.
பிரின்சியா? உங்களோட கணவர் எங்க?
அவர் இப்போ இருக்கிறார் என்னால் தான்.
ஆ
ஆனால் அவர் எனக்கு மாதம் மாதம் 10,000 ரூபா காசு தருவார்.
ஆ, எங்கே இருக்கிறார்? இங்கே உங்களோட இல்லையா?
அவர் எங்களோட இப்போ இருக்கிறார்.
ம். எங்கே தங்கு வேலை இல்லாட்டி வேற எங்கே நிற்கிறாரா?
வேறு ஒரு இடத்துல வேலை செய்கிறார்.
ஆ, எங்கே எந்த இடம்?
இங்கே ஜெயந்தி நகரில்.
ஜெயந்தி நகர்லையா? ஒரு நாளும் வந்து போவாரா இல்லாட்டி?
ஒவ்வொரு நாளும் இல்லை, கிழமைக்கு ஒருக்கா வருவார்.
ம், வேறு வேறு. உங்களுக்கு மாதம் எவ்வளோ காசு தாரே?
10,000 ரூபா காசு கிடைக்கும்.
10,000 ரூபா காசை கொண்டு தான் உங்களோட வாழ்க்கை போய் கொண்டிருக்குதா?
ஓ, அதுக்கே படிப்பு செலவுக்கே காணாது அந்த காசு.
ஆ.
நான் அம்மாக்களையும் பார்க்குறேன் அந்த காசில் தான்.
ம். உங்களோட அம்மாவும் உங்களோட இருக்கிறாவா?
அதனால ஓ, அம்மா இல்லை, இருக்குது, உதவி இல்லை.
ஆ, வேறு சகோதரங்கள் உங்களுக்கு ஒருத்தரும் இல்லையா? அப்படியா? இருக்கணும். அம்மாவுக்கு ஒருத்தரும் உதவி செய்கிறீங்கள?
ஓ, செய்கிறேன். நான் தான் பார்க்குறேன் அம்மா.
ஆ, அப்போ 2 பிள்ளைகளையும் உங்களோட அம்மாவையும் நீங்கள் தான் வச்சு பார்க்குறீங்க.
நான் தான் பார்க்குறேன்.
ம். சரி, அப்போ இந்த வீட்டை விட்டு நீங்கள் போய் ஒரு வருஷம் ஆகுதா?
ஓ, ஒரு வருஷமாக.
சரி, அப்போ நீங்கள் சாப்பாடு ரீதியாக என்ன மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்க?
சரியான கஷ்டம்தான், என்ன செய்கிறது?
ஆஹா. இல்லை, நீங்கள் சாப்பிட்றீங்களா தங்கச்சி வடிவா?
ஓ ஓ.
ஆ, சரி. தங்கச்சி சாப்பிட்றீங்களா? ம். 3 நேரம் சாப்பாடு கொடுக்குறீங்களா?
3 நேரம் இல்லை, ஒரு நேரம் தான் சாப்பாடு.
அப்போ தங்கச்சி சொல்கிறா நாங்கள் 3 நேரம் சாப்பிட்றோம் மாதிரி சொல்கிறா, வெக்கத்தில் சொல்கிறாவா?
பக்கத்தில் சொல்கிறோம்.
உண்மையாக சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் சாப்பிட்றேன்.
ஆ, ஒரு நேரம் தான் சாப்பிட்றீங்களா?
ஒரு நேரம் சாப்பிட்றேன்.
அப்போ நாங்கள் ஓ வடிவா சாப்பிட்றோம்னு சொன்னீங்க.
ஒரு ஒரு ம்.
ஒரு வேளை ஒழுங்காக சாப்பிட்றீங்களா? ம், சரி, ஓகே. தங்கச்சிக்கு என்ன பேர்?
பிரின்சி.
பிரின்சி. ஓகே. சரி அம்மா. அப்போ நான் என்ன மாதிரி உதவியை உங்களுக்கு தரணும்னு சொல்லி நீங்கள் என்ன தொலைபேசி அழைப்பு, நான் நினைக்கிறேன் நீங்கள் ஏராளமான ஒரு தொலைபேசி அழைப்பை வந்து எனக்கு மேற்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன என்ன?
ஓ ஓ,
ஓ, அப்போ உங்களுக்கு ஒரு அடிப்படை ரீதியாக ஏதோ ஒரு கஷ்டம் ஒன்று இருக்குது, பெரிய ஒரு கஷ்டம் ஒன்று இருக்குது. எனக்கு நீங்கள் அந்த தொலைபேசி அழைப்பு எடுத்ததை வச்சு பார்க்க வந்து இருக்குது. அப்போ என்ன கஷ்டத்துக்காக நீங்கள் நான் கால் பண்ணீங்க?
ஏன்னா தண்ணி வசதி இல்லை.
இதில் வீட்டை இல்லையா தண்ணி வசதி?
தண்ணி வசதி இல்லை, வீடு இல்லை, டொய்லெட் இருக்குது, பாவனை இல்லை.
ம். டாய்லெட்டே இல்லை போல. ஓகே.
அது பழுதாக போயிருக்குது.
ஆ, அதுவும் கூட டாய்லெட் தானே? ஓகே. ம் ம். சரி, இப்போ நீங்கள் இப்போ நீண்ட காலத்துக்கு நீங்கள் இப்போ இந்த வாடகைக்கு இருக்கிற வீட்டில் வந்து இருக்கிறீங்களா? அது இப்போ வாடகைன்றும் இல்லை, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறான்னு சொல்லி அந்த வீட்டை தஞ்சம் அடைஞ்சிருக்கிறீங்க, அப்படியா?
ஓ, தண்ணி ஓ
ஓ, அப்போ அங்கேயே நீண்ட காலத்துக்கு இருக்கீங்களா, அப்படியா?
இருக்கலாதோ.
ம், சரி. அப்போ இந்த வீட்டை வந்து உங்களுக்கு நாங்கள் செஞ்சு தரணும்னா உங்களுக்கு எவ்வளோ காசு இதாகும்?
எனக்கு இந்த வீடு செஞ்சு தராட்டியும் அந்த வீட்டில் ஒரு ஒரு ரூமாவது கட்டி தந்தேன்.
இந்த வீட்டை செய்கிறேன்னு சொன்னால் என்னடாக்கா ஒரு ரூமாவது உங்களுக்கு இந்த அத்திவாரத்தில் கட்டு.
ஒரு ரூம் ஓ ஓ
இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த ரெண்டு பிள்ளைகளோட வந்து இருக்கிறா. இதில் வந்து இந்த வீட்டை ஃபுல்லாக இதான் அவளுக்கு வீட்டு திட்டம். இலங்கை கவர்மெண்டால் தந்ததான் இல்லைக்கா? ஸ்ரீலங்கா, ஓகே, ஸ்ரீலங்கா கவர்மெண்டால் கொடுக்கப்பட்ட வீட்டு திட்டம் இது. நான் நினைக்கிறேன் 5 வருஷம் இருக்குமாக்கா அதை கட்டி? 5 வருஷமா? வாங்க படுது 5 வருஷமாக இருக்கும் போல இருக்கு. ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறான்னு சொன்னால், இந்த வீடு அது இந்த வீட்டை இருக்கா பாருங்க, இந்த வீடு இந்த இதுதான் இவை இப்போ இருந்தது. இப்போ மலைகளால் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து உள்ளே இருக்கல, அது உண்மைக்குமே இதுக்குள்ளே இருக்கல. அது ஒரு மாடு வளர்ப்பு கூட இதுக்கு செய்யலாது என்ன? ஓகே, அதான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த வீட்டை நாங்கள் செய்கிறத விட வந்து இதில் வந்து தங்களுக்கு ஒரு ரூம் ஒன்று கட்டி தர சொல்லியிருக்கணும். வேண்டாம், அந்த வீட்டை தாங்கள் வாடகைக்கு, அதில் வாடகை என்றும் இல்லை, நீங்கள் தற்காலிகமாக தஞ்சம் அடைஞ்சிருக்கிறீங்களே. ஸோ இப்போ அந்த இந்த அதை அந்த காட்டுங்க, அந்த வீட்டு தான் நான் இருக்கிறேன். இவள்கிட்ட காணி இந்த பூவரச மரத்தோட முடியுது. ஸோ இதுக்குள்ள இருக்கலான்னு சொல்லி அந்த வீட்டை போய் இருக்கணும். அப்போ இவர்கள் வந்து இப்போ வந்து இதில் வந்து இந்த வீட்டை தங்களுக்கு ஃபுல்லாக கட்டி தராட்டிக்கும் இதில் வந்து ஒரு ரூம். இது என்ன கவராந்தியா? ரூம் அங்கே இருக்குது.
ரூம் அங்கே
ரூம் இருக்கா பாப்போம், பெரிய ரூமா? ஓகே, 3 ரூம் இருக்குன்னாக்கா?
ரெண்டு ரூம்.
2 ரூமா? இது ஒரு இது என்னக்கா, இதை சும்மா விட்டுட்டீங்களா அப்படியே?
அது சும்மா விட்டாச்சு.
காசு காணான்னு விட்டுட்டீங்க போல என்ன? ஸோ இப்போ அந்த இந்த இதில் பாருங்க, ஒரு 10க்கு 10 கூட இல்லை நினைக்கிறேன்டா. 10க்கு 10 கூட இல்லை. அந்த ரூமை வந்து தங்களை கட்டி ஒரு சீட் போட்டு தந்தால் சரியாக்கா? இருப்பீங்களா? பிரச்சனை இல்லை உங்களுக்கு. ஓகே, அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகும்? ஐயோ, அதுக்காக்கா எவ்வளவு பணம் செலவாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை, நீங்கள் ஒரு சின்ன ஒரு எஸ்டிமேட் ஒன்று போடுங்க பாப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ரூமை நாங்கள் ஃபுல்லாக கட்டி எழுப்பி செஞ்சு தரோன்னு சொன்னால் சீட், ஜன்னல், கதவு, ஜன்னல் பின்னுக்கு ஒரு ஜன்னல், ஒரு கதவு, 2 லட்சம் ரூபா கூடவா குறையவா?
ரெண்டு 50 முடியும்.
2,50,000 ரூபா முடியுமா?
ரெண்டு 50 முடியும்.
ஓகே, இப்போ இந்த விஷயத்தை வந்து கேட்டீங்கன்னா இப்போ வீடு இல்லாமல் நிற்கணும். வாங்க தங்கச்சி, என்ன ஒரு மாதிரி அண்ணாவை பார்த்து நிற்கிறீங்க? வாங்க வாங்க. என்ன பிரின்சி லுக்ஷனாவா?
நிஷானியா.
நிஷானி, ஓகே சரி. பிரின்சிக்கு வந்து இப்போ இந்த வீடு வேணுமா உங்களுக்கு?
ஓ
ஏன் அங்கே இருக்கலாம் இருக்கா உங்களுக்கு அந்த தற்காலிக வீட்டில் அந்த?
ஓ
அப்போ இதில் ஒரு ரூம் ஒன்று கட்டி தந்தால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களா? சரி, நான் என்னுடைய உறவுகளோட வந்து உங்களுக்கு கதைக்கிறேன். மேலதிகமாக நீங்கள் படிப்பு ரீதியாக ஏதாவது கஷ்டப்படுறீங்களா? படிக்கிறதுக்கு ஏதாவது கஷ்டப்படுறீங்களா?
ஓ நான் என் பேர் பிரின்சி. நான் செல்வாநகரில் தான் படிக்கிறேன்.
ம்
எனக்கு சைக்கிள் இல்லை, நான் ஒரு நாள் நடந்து தான் போய் வர்றது.
ம்
நான் டியூஷன் எதுக்கும் போகிறதில்ல, அம்மா கஷ்டம்.
ஏன் டியூஷன் போகிற இல்லை?
அதனால் ஏன்டா அம்மாட்ட காசு இல்லை, அதனால நான் டியூஷன் போகிறதில்ல.
ம் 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 உங்களுக்கு படிக்கணுமன்ற ஆசை இருக்கா? டியூஷன் போகணுமன்ற விருப்பம் இருக்கா?
ஓ விருப்பம் இருக்கு.
ஓகே, பக்கத்து ஏதாவது டியூஷன் சென்டர் நடக்குதா?
ஓ
எவ்வளவு?
ஓகே, அதில் எவ்வளோ டியூஷன் ஃபீஸ்?
1000 ரூபா.
1000 ரூபா. ஒரு மாதம் வந்து உங்களோட மகளுக்கு ஒரு 1000 ரூபா கட்டுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்காமா? உண்மைக்கு கஷ்டமாக இருக்கா?
கஷ்டம் தானே.
அப்போ அம்மா ஒரு மாதம் ஒரு 1000 ரூபா தர கஷ்டம்ன்றாலும் நீங்கள் டியூஷன் போகாமல் நிற்கிறீங்களா?
ம்.
அப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு உறவு மூலம் வந்து மாதம் மாதம் 1000 ரூபா பணம் தந்தால் நீங்கள் டியூஷன் போவீங்களா?
ஓ.
ஷூரா?
ஓ.
ஓகே. இப்போ பள்ளிக்கூடம் நடந்து போகிறீங்க, டியூஷனுக்கு போகிறதுக்கும் சைக்கிள் இல்லையா?
ஓ. ம்.
இங்கேருந்து நிறைய தூரமாக அது.
ம்.
ஓகே, அப்போ உங்களுக்கு ஒரு சைக்கிளும் நான் ஒரு டியூஷன் ஃபீஸ் மாதம் மாதம் வந்து உங்களுக்கு ஒரு 1000 ரூபா அரேஞ்ச் பண்ணி தந்தால் நீங்கள் டியூஷன் போவீங்க.
ம்.
ஓகேயா?
ம்.
சரி, ஓகே. தங்கச்சி இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, வெக்கப்படாங்க. இப்போ பிள்ளைக்கு வந்து இந்த வீட்டை நான் புனரமைச்சு தந்தால் சந்தோஷமா? ஒரு ரூம் மட்டும் கட்டி தந்தால் உங்களுக்கு சந்தோஷமா? ஓமா இல்லையா?
ஆ.
ஓம். அப்போ அந்த வீட்டை வந்து அண்ணா புனரமைச்சு தரட்டா? ஓகே. அப்போ அந்த மாமாக்கள்கிட்ட நீங்கள் கேட்க கேளுங்க, அம்மா எங்களுக்கு இந்த வீட்டை ஒரு புனரமைச்சு தாங்கோண்டு. ம்.
வீடை கட்டி தாங்கன்ட்டு கேளுங்க.
வீடை கட்டிதாங்க.
இந்த ரூம் கட்டி தண்ணி வசதிக்கு உதவி செஞ்சு.
ஆ,
தண்ணினால் தான் சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம் நாங்கள்.
தண்ணியா?
தண்ணினால் நாங்கள் இருந்து கொஞ்சம் என்னடா கண்டுகள் ஒன்றுமே இல்லை தண்ணி இல்லாதனால.
இதுக்கு ஏற்கனவே இது கொஞ்சம் வறட்சியான இடம் போல இருக்குண்ணே. ம் ம் ம்.
மற்ற நாங்கள் குளிக்கையும் குளத்துக்கு தான் போகணும்.
எவ்வளோ தூரம் இங்கே இருந்த குளம்?
இங்கேருந்து 4 கிலோமீட்டர், 3 2 ஓ வரும், 3 வரும்.
4 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் வருது. 2-3 கிலோமீட்டர். ஓகே. அப்போ நடந்து போய் குளிச்சுட்டு தான் போகிறீங்களா?
மற்றது நாங்கள் இப்போ நடந்து தான் போகணும் தண்ணிக்கும்.
ம் ம்
கொஞ்சம் தள்ளி தான் போகணும் தண்ணிக்கு.
ம்
இந்த தண்ணினால தான் ஆக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம் நாங்கள்.
ம் ம்.
தண்ணிக்கும் உதவி செஞ்சீங்கன்னா நன்றி.
அப்போ உங்களுக்கு இப்போ நான் கேட்குற விஷயம் உணவா, வீடா, தண்ணியா?
எங்களுக்கு முக்கியமாக தேவை தண்ணியும் என வீடும் தான் எங்களுக்கு முக்கியமான தேவை அதுதான்.
மூணுமே. தண்ணி. ம்
மற்ற அந்த டொய்லெட்டும் பழுதாக போயிருக்கு, அதையும் செஞ்சு தாங்க.
ம் ம். டாய்லெட் இருக்க பார்க்கலாமா? வாங்க. டாய்லெட் என்ன தர கட்டினீங்க? ஏதாவது உதவிகள் கிடைச்சதா இல்லாட்டிக்கு நீங்களாவே கட்டினீங்களா? ஆ, வீட்டு திட்டத்தோடய உங்களுக்கு பாத்ரூம் வசதி வந்ததா? ஓகே. அது பயன்படுத்தப்படாமல் இருக்குண்ணே. இதுக்கு என்ன நாங்கள் ஒரு கதை கொண்டு போட்டால் சரி போட இல்லையா?
கதவில் அந்த கோப்பை உடைக்கணும், நேராக வச்சுருக்காங்க, தண்ணி போகவே இல்லை.
உடைச்சி ஆ போக இல்லையா?
ஓ
அப்போ நாங்கள் இந்த பிளேட்டையும் மாற்றி போட்டு ஒரு கதவையும் போட்டு விட்டால் உங்களுக்கு தண்ணி வசதியும் செஞ்சு தந்தால் சரி என்ன?
சரியோ.
ம். சரி. அப்போ இதில் வந்து நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இப்படி வாங்க இருக்கா தம்பி இருக்கா? இதுதான் இந்த இவைகளுடைய சொந்த வீடு. இதுதான் இவைகளுடைய சொந்த வீடு. இதுக்குள்ளே வந்து மழையிலுக்கு அதில் வந்து வாழையில. இப்போ நான் இதில் நிற்கிறேன், இந்த மழை பெஞ்சு இருக்குது. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் மழை பெஞ்சு இருக்குது. ஸோ இதுக்கு வாழையிலான்னு சொல்லி குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு முதல் வந்து அங்கே இருக்கிற வீட்டை வந்து தற்காலிகமாக வந்து போயிருக்கிறாங்க. அப்போ நீண்ட காலம் அங்கே இருக்கையிலாதானே தங்களுக்கு வந்து இந்த வீட்டை ஓரளவு செஞ்சு தர சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை வந்து இனி நாங்கள் இதை ஃபுல்லாக மண்ணால் செஞ்சுருக்கேன். ஏன்னாக்கா இதில் ஒரு மழை பெஞ்சாலே ஊறும் என்ன. அதை விட வந்து இதை நாங்கள் செய்கிறத விட வந்து இதில் அத்திவாரம் போட்டிருக்கு பாருங்கள். இந்த வீடு அத்திவாரம் போட்டிருக்குது, வீட்டு திட்ட வீடு. இதில் ஒரு ரூமை வந்து தங்களுக்கு செஞ்சு தர சொல்லி சொல்லியிருக்கணும். அப்போ அதையும் நாங்கள் செஞ்சு கொடுத்து ஒரு குழாய் கிணறு வசதியை வந்து செஞ்சு கொடுத்து இதில் நாங்கள் ஒரு கதவையும் இந்த பிளேட் வசதியும் செஞ்சு கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க இங்கேயே வசிக்கக்கூடிய மாதிரி இருக்குமில்ல உங்களுக்கு.
ஓ.
ஸோ அப்போ நான் இதை வந்து உறவுகளோட கதைக்கிறேனாக்கா கதைச்சு அவங்க கட்டாயம் உங்களுக்கு செய்ய முன்வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் உண்மைக்குமே. அது மட்டும் இல்லாமல் தங்கச்சி ஒரு சைக்கிள் கேட்டிருந்தீங்கண்ணா.
ஓ.
அப்போ இந்த பட்ஜெட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு, டொய்லெட்டு, குழாய் கிணறு, தங்கச்சியின் சைக்கிளை பார்க்க வந்து பட்ஜெட் பெருசாக தான் இருக்கும். தனி ஒரு நபரால் வந்து செய்கிறது கஷ்டமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே இணைஞ்சு உங்களால் முடிஞ்சதை, உறவுகள் எல்லாருமே வந்து உங்களால் முடிஞ்சதை ஒரு சிறிய தொகையை வந்து நாங்கள் போடைக்க வந்து இவர்களுக்கு தேவையான தொகையை விட மேலதிகமான தொகை வரும். என்னென்னு சொன்னால் நாங்கள் எத்தனையோ வீடுகளுக்கு போயிருக்கிறோம். அங்கே வந்து பெரிய பட்ஜெட் எல்லாம் சொல்லியிருக்காங்க, இதை விட பெரிய பட்ஜெட் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் எதிர்பார்க்குறேன் நண்டு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டை நண்டு இந்த உறவுகள் செய்வாங்கன்னு நான் யோசிச்சிருக்கிறேன். அதை ஒரு 5 பேர் 6 பேர் 7 பேர் ரெண்டு சேர்ந்து செய்ய கேட்க அது ஒரு சின்ன தொகையாக அவங்களுக்கு போயிடும். ஒரு ஆள் 50,000, ஒரு ஆள் 20,000, ஒரு ஆள் 1 லட்சம் என்று சொல்லி அனுப்பிக்க வந்து உங்களுக்கு அது பெரிய அமௌண்ட்டாக இங்கே வந்து உங்களோட வாழ்க்கையே மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நிறைய குடும்பங்களுக்கு நடந்திருக்கு. ஸோ அப்படி ஏதாவது குடும்பங்கள் வந்து அப்படி நினைச்சு முன்னுக்கு வந்தால் இப்போ பெரிய அமௌண்ட்டுன்னு பார்க்காம ஒருத்தர் வந்து இந்த டாய்லெட் வசதியை செஞ்சு கொடுக்கலாம், ஒருத்தர் வந்து வீடை கட்டி கொடுக்கலாம், ஒருத்தர் குழாய் கிணறு, ஒருத்தர் வந்து இந்த தங்கச்சிக்கான துவிச்சக்கர வண்டி வசதியை வந்து செய்து கொடுக்குற மூலம் வந்து இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் முடிச்சு கொள்ளலாம். ஓகே அக்கா, நான் இந்த வீடியோ வந்து என்னுடைய சமூக வலைத்தளங்களூடாக வந்து போடுறேன். போட்டு புலம்பெயர் உறவுகள் அங்கேயும் வந்து இப்போ சில பேர் வந்து நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, வெளிநாட்டுக்காரர் வந்து வீடியோவை போட்டால் காசை போட்டுருவாங்களே. அங்கே அவையிலும் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறார். உங்களோட கஷ்டம் வந்து அவர்களுக்கு நியாயமாக இருந்தால் மட்டும்தான் உதவி செய்வேன். என்னென்னு சொன்னால் அவையில் எல்லாருக்குமே வந்து காசு சும்மா கிடைக்கிற இல்லையாக்கா, அங்கே கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள். இப்போ 5 லட்சம் உழைக்கிறார்களுக்கு வந்து ஒரு 50,000 ரூபா காசை வந்து கஷ்டப்படுற மக்களுக்காக கொடுத்துட்டு போகணும்னு யோசிக்கிறது. அப்போ அதை கஷ்டப்பட்டாக்களை கொடுக்கணும்னா அவர்கள் நினைப்பிடும். அப்படி யாராவது வந்து உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சாக்கா முன் வருவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து உதவி செய்திருக்காங்க. உங்களுக்கும் அப்படி யாராவது உதவி செஞ்சாங்கன்னு சொன்னால் நான் நிச்சயம் செஞ்சு தருவேன். அதான் புலம்பெயர் சொந்தங்கள் எல்லாருக்குமே, புலம்பெயர் இல்லை என்னுடைய வீடியோ பார்த்து இலங்கையில் இருக்கிற எத்தனையோ சொந்தங்கள் உதவி செய்கிறாங்க, வெளிநாடுகளில் இருக்கிற சொந்தங்கள், என்னுடைய நண்பர்கள் கூட உதவி செய்திருக்காங்க. அப்படி இவர்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை பொறுப்படுத்தி ஒரு ஒரு உறவுகள் செஞ்சு கொடுக்குறது மூலம் வந்து இந்த குடும்பத்தை நாங்கள் முன்னோக்கி கொண்டு வரலாம். ஓகே, போயிட்டுட்டாங்க அம்மா, போயிட்டுட்டா தங்கச்சி, பாய். ஆ ஆ காசா? ஓ சாரி சாரி, என்னுடைய கேமராமேன் தான் சொல்கிறது, தவறுனா காசு கொடுக்க இல்லைன்னு சொல்லி என்னுடைய கேமராமேன் தான் கேட்டவர். நான் சாரி அக்கா, மறந்து போனேன். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு வந்து டி உதயகுமார்னு சொல்ல போகிற அண்ணா வந்து சுவிட்சர்லாண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த 5000 ரூபா நிதியை வந்து உங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த உதவியை வந்து நீங்கள் உங்களுடைய உணவு தேவைகளுக்காகவோ ஏதோ ஒரு அத்தியாவசிய தேவைக்காக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ அவர் வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வந்து என்னடா சுவிஸில் இருக்கிற ஒரு அண்ணா வந்து 5000 ரூபா உதவியை வந்து இந்த குடும்பத்துக்கு கொடுக்குறேன்னு நினைப்பீங்க. எனக்கு அவர் 20,000 ரூபா காசு அனுப்பியிருந்தவர், யாராவது குடும்பங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தவர். அப்போ நான் தான் அந்த 20,000 ரூபா பணத்தை வந்து 4ஆக பிரித்து 4 குடும்பத்துக்கு கொடுத்துருக்கனே தவிர அவர் ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபா கொடுங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லல. ஒரே குடும்பத்துக்கு 20,000 ரூபா கொடுத்தாலும் பரவாயில்லைன்னு எனக்கு சொல்லியிருந்தவர். ஆனால் நான் தான் அந்த 20,000 ரூபா பணத்தை வந்து 4 பேருக்கு வந்து 4 குடும்பங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு 5000 ரூபா பணத்தை வந்து தந்திருக்கேன். ஸோ அப்போ அதில் பார்த்து கொண்டிருப்பார். இப்போ இந்த வீடியோ வந்து டி உதயகுமார்னா பார்த்து கொண்டிருப்பார். அவருக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா?
இந்த பணத்தை உதவி செஞ்சது அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்போ 2-3 நாளாக நாங்கள் ஒழுங்கான சாப்பாடு இல்லை. அதனால் இன்றைக்கு இந்த காசை கொண்டாந்து தந்தவர் நன்றி.
ஸோ நானும் வந்து இந்த உதயகுமார் அண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கே நீங்கள் வேர்வை சிந்தி உழைச்ச பணத்தை வந்து என்னுடைய நான் யாருன்னு தெரியாது, இந்த குடும்பம் யாருன்னு தெரியாது, என்னை நம்பி இந்த பணத்தை இந்த குடும்பத்துக்கு போய் சேர்றதுக்கு காரணமாக நீங்கள் இருந்திருக்கீங்க. ஸோ டி உதயகுமார்னு சொல்லப்படுற சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கிற எங்களுடைய உதயகுமார் அண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கேட்க நான் போயிட்டு வரட்டா, கவலைப்படாதீங்க. உங்களோட விஷயத்தை எல்லாத்தையும் நான் சமூக வலைத்தளத்தில் போடுவேன். உங்களுடைய விஷயம் வந்து உங்களுக்கு உதவியை செஞ்சு தரணும்னு யாரும் யோசிச்சா நிச்சயம் செஞ்சு தருவாங்க. சரியாக்கா? போயிட்டு வரேன். ஓகே, ம் சரி.